நம் சமூகத்தில் இப்படியும் மனிதர்கள் இருக்கின்றார்கள் என பலரையும் ஆச்சரியப்பட வைக்கின்றார் வரதராஜ் என்ற இந்த மனிதர். துவங்கும் முன்பே மக்கள் வரிசையில் காத்து நிற்கின்றனர். திருமணம் செய்து கொண்டால் பொதுமக்களுக்கு சேவை செய்ய இடையூறாக இருக்கும் என்பதால் திருமணமே இவர் செய்து கொள்ளவில்லையாம். 48 வயதாகும் வரதராஜ் வடசென்னை பகுதியில் உள்ள பிரபல RSRM மருத்துவமனையின் அருகே வாரத்தில் 2 நாட்கள் பொதுமக்களுக்கு ஸ்வீட்டுடன் இலவசமாக உணவு வழங்கி வருகின்றார். இன்னும் பல்வேறு சேவைகள் செய்து வருவதாக அவர் கூறுகின்றார்.
இதே நம்பி வரேன். காலைல காலைல நான் சாப்பிட்றதுன்னு.
இதை நம்பி வரீங்களா?
ஆமாம், இதை நம்பி வந்து காலைல சாப்பிட்டு போவேன். நல்லா வாரம் தொடர்ந்து செஞ்சால் நல்லாயிருக்கும், நிறுத்திடக்கூடாது.
உங்களுக்கு கொடுக்குறது எப்படி தெரியும் உங்களுக்கு? இப்போ உங்கள் ஃபேமிலி சப்போர்ட்லாம் இதுக்கு எப்படி பண்ணுறாங்க சார்?
நாம் இதுக்காக தனியாக இருக்கோம் சார். இந்த வாழ்க்கையை வந்து நான் தனிப்பட்ட முறையில் இருக்கிறேன். எனக்கு நான் மேரேஜ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு உள்ளே போகல.
இன்னும் மேரேஜ் ஆகல சார். ஓ,
நான் யோகா டீச்சர் ஆக்சுவலாக.
என்ன படிச்சிருக்கீங்க சார் நீங்கள்?
நான் வந்து BSc zoology, diploma in Siddha, diploma in yoga, diploma.
நல்லபடியாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லாதவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிங்க தான் நிறைய இங்கே வராங்க. அவங்களுக்கு நல்லபடியாக அந்த சாப்பாடு கிடைக்குது. அவங்க பசி ஆறுறாங்க. நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்படி கொடுக்குறாங்க?
இது கிச்சடி, இட்லி, அதை பூரி, சப்பாத்தி, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி வெரைட்டி.
ஆ, இட்லி.
எனது அப்படின்ற அந்த ஒரே ஒரு தாட்லேயே மக்கள் ஓடிட்டே இருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம பக்கத்தில் இருக்கவங்க என்ன ஓடும்போது பக்கத்தில் இருக்கவங்க முகத்தை கூட நம்ம அப்படி திரும்பி பார்க்கறது இல்லை. அந்த விஷயத்த பண்ணோம், மக்களுக்கு எடுத்துட்டு சொல்லணும், ஏதோ ஒரு வகையில் நம்மளால் முடிஞ்சது எதையோ செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது ஒரு சின்ன முயற்சி தான் சார்.
இல்லை, வாரத்துக்கு 2 நாள் தான் கொடுப்பாங்க. அதை டெய்லி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு உதவி மாதிரி தான்.
இது வந்து வெறும் உணவு மட்டும், ஃப்ரீ ஃபுட்டு மாத்திரம், டொனேஷன் மாத்திரம் பண்ணுறதில்ல. இதை தாண்டி நம்ம மெடிக்கல் கேம்ப்பு, அதாவது மூளை வளர்ச்சி இல்லாத மக்களுக்கு வந்து கொளத்தூரில் 2-3 கேம்ப் பண்ணுறோம்.
டெய்லி நல்லா ஏழைங்களுக்கு இல்லாதவங்க நல்லா சாப்பிட்றாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க.
நல்லா சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? என்னென்ன ஐட்டம் கொடுக்குறாங்க சார்?
இதெல்லாம் உப்புமாவு, இட்லி, கேசரி.
இருக்கிறாங்க. இப்போ இவர் இருக்கிறாருன்னா இவர் வந்து சிவில் இன்ஜினியர். எல்லாம் வாலண்டியர்ஸ் தான். ஹரி, விக்கி, மணி, தினேஷ், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. டிஃபனில் ஒரு இட்லி இல்லைன்னா ஒரு இடியாப்பம் இருக்கும். அதாவது ஒரு பிரிஞ்சி போடுறோன்னா ஒரு இடியாப்பம், ஒரு இட்லி இருக்கும். ஒரு சப்பாத்தி போடுறோன்னா இடியாப்பம் இருக்கும். இப்போ நமக்கு கேட்ரிங் பண்ணுறவங்களோட பொண்ணு வந்து டிகிரி முடிக்க போகிறாங்க. பட் ஆனால் ஃபீஸ் கட்டினது வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பிரபலமான ஸ்வீட் கடை ஓனர் தான். ஆனால் அவருடைய பேர் வந்து வெளியே யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. பொதுநல சிந்தனை இல்லைன்னா இது உள்ளெல்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. இது முழுக்க முழுக்க பொது சேவை தான் சார். இதை மக்களுக்காக செய்கிற ஒரு தொண்டு தான் இது. எனக்கு 48 ஆகுது சார்.
நேம் சொல்லுங்க.
என் பேர் வந்து 2014லேருந்து அருள் திரு பட்டினத்தார் அடிகள் ட்ரஸ்ட் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இது வந்து.